அனைவருக்கும் எனது கனிவான பணிவான வணக்கங்கள். ஒருவன் தன்னுடைய வீட்டு வேலைகளை செய்வதற்கு ஒரு பூதத்தை வேலைக்கு அமர்த்தி கொண்டான். அந்த பூதம் வேலைக்கு வரும்பொழுது அவனிடம் ஒரு நிபந்தனை விதித்தது. அது என்ன நிபந்தனை? நான் சும்மா இருக்கக்கூடாது, எனக்கு நீங்கள் வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், நீங்கள் சொல்கிற வேலையெல்லாம் நான் செஞ்சுட்டே வருவேன். அப்படி எனக்கு உங்களால் வேலை கொடுக்க முடியவில்லை என்றால் நான் உங்களை விழுங்கி விடுவேன் என்றது அந்த பூதம். உடனே இவனும் சரி, நான் வேலை கொடுத்துட்டே இருக்கேன், நீ செய்ய, ஆனால் நானும் ஒரு நிபந்தனை உனக்கு சொல்கிறேன். அவன் என்ன சொல்லுங்கள் அப்படின்றது அந்த பூதம். நான் கொடுக்கும் வேலையை உன்னால் செய்ய முடியவில்லை என்றால் உன்னை நான் சாட்டையால் அடிப்பேன், சம்மதமா என்று கேட்டான். பூதமும் சரின்னு எடுத்து, இவன் எங்கடா வேலை கொடுக்க போகிறான், இவன் கொடுக்குற வேலை நம்ம தான் பூதமாச்சா, நம்ம எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடலாம், இவனை நம்ம தின்னுப்பலாம், அவனால் வேலை கொடுக்க முடியாத போது நம்ம இவனை தின்னுடலாம் என்று ஒரு முடிவு செய்து அதர் நிபந்தனைக்கு ஒத்துக்கொண்டது. இப்போ இவன் அந்த பூதத்துக்கு வேலை சொல்லிகிட்டே இருந்தான். இவன் சொல்கிற வேலையை அவன் முடிக்கிறதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் அதை செய்யணும். அதுதான் பூதமாச்சா, எல்லா வேலையும் அதை செஞ்சிடும். என் கடைக்கு போய் அதை வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வந்துடும். இங்கே இருந்த இடத்துலேருந்தே போய் கொண்டு வந்துடும் எல்லாம். ஜவுளி கடையில் போய் அதை வாங்கிட்டு வா, நகைக்கடையில் போய் அதை வாங்கிட்டு வா, பழக்கடையில் போய் இதை வாங்கிட்டு வா அப்படின்னு கேட்டால் அடுத்த நிமிஷமே எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்துரும் அந்த பூதம். என்னடா அது இப்படி எல்லாத்தையும் உடனே உடனே செய்யறது, நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. இதை நம்ம என்ன பண்ணுறது, அடுத்தாப்புல வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும் எனக்கு, இல்லைன்னா இது நம்மளும் முழுங்கிட்டு போயிடுமே, அதுதானே நிபந்தனை, என்ன இதுக்கு எப்படியான வேலை கொடுக்கணுமே, என்னடா பண்ணுறதுன்னு யோஜனை பண்ணிகிட்டே இருந்தான். அப்போ அவனுக்கு ஒரு யோஜனை வந்தது. தன் மனைவியின் முடி, நீளமான முடி எடுத்து அதுக்கிட்ட கொடுத்தான். அது முடி சுருட்டிக்கின்னு வந்தது. அதை நீட்டவே முடியல அதை. அதனால் அதை என்ன பூதத்தை கொடுத்து இதை வந்து நேராக்கிண்டு வா, சுருட்டி சுருட்டின்னு வருது, இது நேராக்கின்னு வான்னா. இத்தனை வேலை செஞ்சனா இதை செய்ய மாட்டானா என்றது பூதம் என்ன செஞ்சு அந்த முடியை அப்படி நேராக நீட்டி அப்படி கையால் நீவி விட்டுது. அது மறுபடியும் சுருட்டின்னு வந்துடுது. மறுபடியும் நீவி படுது, மறுபடியும் சுருட்டின்னு வந்துடுது. இது என்னடா அது சுருட்டு சுருட்டின்னு வர்றது, இது என்ன பண்ணுறது, ஐயோ முதலாளி நம்மளை சவுக்கால் அடிப்பானே, நம்மளால் தாங்க முடியாத, இது என்ன பண்ணுறது, இந்த வேலையை எப்படியான செய்யணுமா, எல்லா வேலையும் செஞ்சேன் இது செய்ய முடியலையே, என்ன இப்படி ஒரு வேலையை கொடுத்துட்டார் அந்த முதலாளி அப்படின்னு யோஜனை பண்ணிட்டு. அப்போ எழுத்தாப்புல ஒருத்தன் என்ன பண்ணிட்டு இருந்தான், அவர் இரும்பு பட்டறை வச்சுருந்தான். அந்த இரும்பு பட்டறையில் கம்பியை நெருப்பில் காமிச்சு அது நேராக நீட்டி சுத்திலால் அடித்து அந்த சுருட்டை கம்பியை நேராக ஆக்கிட்டு இருந்தான் ஒருத்தன். அதை பார்த்தது, ஆஹா, இந்த சுருட்டை கம்பியை நெருப்பில் காமிச்சு சுத்திலால் அடித்து ஒருத்தன் நீட்டிட்டான்னா இந்த முடியை நம்ம நெருப்பில் காமிச்சு சுத்திலால் அடித்து நீட்டிடலாமே அப்படின்னு அந்த பூதம் யோஜனை பண்ணி நேராக அந்த கடைக்கு போய் அதை நெருப்பில் காமிச்சது. அவ்வளோதான், பொசுங்கி போச்சு, முடியே காணும். அது கையும் அங்கேயும் பார்த்து முடியே காணும். ஆஹா போயிடுத்து, நம்ம மாட்டின்ட்டோம், என்னடா பண்ணுறது, பூதம் வந்து தவிச்சுது. அப்படியே என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல அதுக்கு. ஆஹா முதலாளி நம்மளை வந்து சவுக்கால் அடிப்பான், நம்மளால் தாங்க முடியாது, பேசாமல் முதலாளிகிட்ட சொல்லிக்காமல் கொள்ளைக்காமல் ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூதம் ஓடிவிட்டது. என்ன நேயர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிலை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் வெங்கட்ரமணி.